Happy birthday மைதிலி. இப்பயாச்சும் சொல்லு, என்ன gift வேணும்? ஆமா, கையில என்ன தாலி வச்சிருக்க? ட்ரெடிஷ்னலா வேற ட்ரெஸ் போட்டு வர சொன்னேன். ஆமா, அந்த தாலி யாரோடது?
இந்த தாலியா கீழே கிடந்துச்சுன்னு தூக்கிட்டு வந்தேன்.
அடுத்தவன் தாலிலாம் இப்படி எடுத்துட்டு வரக்கூடாது. போ, எங்க இருந்துச்சோ அங்கேயே போய் வச்சிரு.
மக்கு மக்கு, ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட சொல்லியிருக்கேன், கையில் தாலி வச்சிருக்கேன், என்னன்னு கூட புரியல. மக்கு மக்கு.
என்ன நீ ஏன் தனியா பேசிட்டு இருக்க? சரி சொல்லு, என்ன gift வேணும்?
அது என்ன கிஃப்ட்டுனா, உன் கையால் நான் தாலி கட்டிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சரவணா. இந்த கடவுள் சரவணா முன்னாடி ஏன் சரவணா என் கழுத்தில் தாலி கட்டணும், எனக்கு அதுதான் ஆசை. என்னோட பர்த்டே gift இதுதான். நீ கொடுப்பியா சரவணா?
நீ நிஜமாவா சொல்ற மைதிலி? <laughs> இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆக போதா?
நிஜமாக தான் சொல்றேன் சரவணா, தாலி கட்டு.
கண்டிப்பா.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवने हेतुना। कण्ठे बध्नामि शुभगे त्वं जीव शरदां शतम्। என்றென்றும் புன்னகை, முடிவில்லா புன்னகை. இன்று நான் மீண்டும் மீண்டும் பிறந்தேன் ஒரு துளி பார்வையிலே.
I love you Saravana, thank you so much. நான் கேட்டோன்னே இந்த கிஃப்ட்டை நீ மறக்காமல் கொடுத்ததுக்கு I love you so much Saravana, I love you.
I love you my பொண்ணுட்டி.
உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல? உங்கள் அம்மா அப்பா உன் தங்கச்சி முன்னாடி உன் கல்யாணம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டிருப்ப. நான் சொன்னதுக்காக இந்த கோயிலில் நடந்துருச்சு.
எங்க அம்மாவே உன்னை கல்யாணம் பண்ணி தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதனால நீ கவலைப்படாத மைதிலி. எனக்கு இப்போ உன் கூட கல்யாணம் நடந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா நிறைய தயக்கத்தினால அதை விட்டுட்டேன். ஆனா நீயே இப்படி கேட்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மைதிலி. என் மேல உனக்கு இவ்வளோ லவ்வா?
என்ன சரவணா இப்படி கேட்டுட்ட? நான் உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். எங்கள் பெரியப்பா அந்த ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள எனக்கு உன் கூட கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னும் 2 வாரத்தில் நிச்சயதார்த்தம்னு சொன்னாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் வேணாண்டா. அப்படி எங்கள் பெரியப்பா ஃபோர்ஸ் பண்ணா இந்த தாலியை நான் காமிச்சிட்டு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உன் கூட வந்துடுவேன் நான். எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை. நீ என்னை கூட்டிகிட்டு போவே இல்லடா?
என்ன மைதிலி இப்படி கேட்டுட்ட? உன்னை கூட்டிட்டு போக தானே நான் இவ்வளோ தூரமே வந்திருக்கேன். கண்டிப்பா நீ இல்லாம நான் போகவே மாட்டேன்.
நீ இப்ப வெறும் மைதிலி இல்ல, மைதிலி சரவணன். எப்படி என் பொண்டாட்டி நான் விட்டுட்டு போவேன்? Thank you so much சின்னம்மா, என்னை கல்யாணம் பண்ணிக்க நீங்க சம்மதிச்சதுக்கு.
ஏய், நீ சின்னம்மா கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கேன் உன்னைய. இப்போ நான் உன் பொண்டாட்டி, இனிமேல் நீ அப்படி கூப்பிடக்கூடாது சரியா? அது மாதிரி நானும் உன்னைய வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், சரிங்களா மாமா?
மாமாவா?
ஆமாம் மாமா, இனிமேல் நான் உங்களை மாமான்னு கூப்பிட போகிறேன்.
ம், சரிம்மா.
மாமா.
ஏமா என்னம்மா சொல்லுமா?
ஏய்.
என்ன இவ்வளவு நேரம் மரியாதையா பேசிட்டு இப்ப ஏன்ற? நான் இப்போ உன் புருஷன், மரியாதையா பேசு.
சரிங்க மாமா. மாமா, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போவோமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போமா?
இல்லை மாமா, பெரியப்பா வீட்டில் தேடுவாங்க.
நமக்கு கல்யாணம் ஆகி 10 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே நீ பிரிஞ்சு போறேன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? அதுவும் இல்லாம இன்னைக்கு நைட்டு.
மாமா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த பேச்சை இதோட நிறுத்துறீங்களா? எங்கள் பெரியம்மாக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நம்ம ஊருக்கு போய் தான் மற்றதெல்லாம். அது வரைக்கும் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா மாமா?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? சரி, உங்களுக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன்.
சரி, இப்போ வீட்டுக்கு போவோமா மாமா?
ம், போலாம். தாலியை மறைச்சு வச்சுக்கோ.
அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலை விடுங்க மாமா.
என் பொண்டாட்டி புத்திசாலி தான், இருந்தாலும் புருஷங்கிற முறையில அட்வைஸ் பண்ண கேட்டுக்கோங்க.
ஓ சரிங்க மாமா.
சரி, நான் இப்போ உங்களை வீட்டில் விட்டுறேன். ஆள் இல்லைன்னா என் கூட வந்து கொஞ்ச நேரம் பேசணும், சரியா? உன்கிட்ட நான் முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன முக்கியமான விஷயம்னு எனக்கு புரியுது மாமா. பேச மட்டும்தான் செய்யணும், சரியா மாமா?
கண்டிப்பா நான் பேச மட்டும்தான் செய்வேன்.
சரி சரி, பெரியப்பா வெளியில் போகும்போது நான் வரேன். இல்லைன்னா ஏதாச்சும் காரணம் சொல்லிட்டு வரேன். இப்போ நம்ம வெளியில் வந்திருக்கோம், வெளியில் யாராச்சும் பெரியப்பா ஆளுங்க பார்த்துட்டாங்கன்னா பெரியப்பா கிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்காக தான் போகலான்னு சொன்னேன்.
நான் தான் சொன்னேன்ல என் பொண்டாட்டி புத்திசாலின்னு. சரி வாங்க சின்னம்மா போலாம்.
டேய், இதுக்கு மேலே நீ சின்னம்மான்னு சொன்ன.
என்ன இப்பதான் மரியாதையா சொல்லுங்கன்னு சொன்ன அதுக்குள்ள டேன்னு சொல்ற?
நீ சின்னம்மானை கூப்பிட்டா நான் அப்படி தான் கூப்பிடுவேன்டா.
நீ இப்படி கூப்பிடணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக அப்படி சொன்னேன். நீ என்னைய மாமாலாம் கூப்பிட வேணாம், டே சரவணா வாடா போடான்னு கூப்பிடு. எனக்கு அதுதான் உன்கிட்ட பிடிச்சிருக்கு.
எனக்கு தர்ம சங்கடமாக இருக்கும் அப்படி கூப்பிட. அப்பப்போ வேணா கூப்பிட்டுக்கிறேன். இப்போ போகலாமா?
ம், போலாம்.
Happy birthday மைதிலி. இப்பயாச்சும் சொல்லு, என்ன gift வேணும்? ஆமா, கையில என்ன தாலி வச்சிருக்க? ட்ரெடிஷ்னலா வேற.
கல்றா மச்சி, நீ அப்பாவாக போறியாமே, எங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ட்ரீட் வைக்கணும் சரியா? சும்மா ஸ்வீட் வாங்கி கொடுத்து வேலையை முடிக்கலாம்னு நினைக்காத.
ஏய் கண்டிப்பாக மச்சி, இன்னைக்கு கண்டிப்பாக ட்ரீட் வச்சிடுறேன். இன்னைக்கு நைட் என்னோட ட்ரீட், ஓகேயா?
ஆ அது
அனன்யா, மேனேஜர் சார் வந்துட்டாரா?
அப்போவே வந்துட்டாரு. கண்ணனை தான் தேடிட்டு இருந்தாரு.
ஐயோ, என்ன எதுக்கு தேடணும்?
நல்லா திட்டுறதுக்காகத்தான் இருக்கும். 2 நாள் லீவ் கேட்டுட்டு 10 நாள் கழிச்சு வந்தா அப்புறம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா?
ஏ நிஜமா அனன்யா செம கோவமா இருக்காரா?
தாத்தா அப்படி ஒன்றும் தெரியல மச்சி. கண்ணை வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. Good morning
Good
Good morning
sir.
morning sir.
sir. Good morning, good morning. Welcome back Kannan, Ranjith. என்ன லீவ் ரொம்ப நாள் எடுத்தது மாதிரி தெரியுது.
சார் அது வந்து
சரி சரி, காரணத்தை சொல்லி மழுப்ப வேண்டாம். சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் அப்பாவாக போறீங்களாமே, நிம்மி சொன்னாங்க.
<laughs> Yes sir.
என்ன கண்ணன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ட்ரீட்டா? இந்த சாருக்கெலாம் கிடையாதா?
சார் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு சார். இன்னைக்கு நைட்டு ட்ரீட் வந்துருங்க சார்.
ஓகே கண்ணன், கண்டிப்பாக வந்துடுறேன். Thank you so much. கண்ணா, உங்கள் 3 பேர்த்துக்கும் பெஸ்ட் எம்ப்ளாய் ஆஃப் the இயருக்கான award கொடுக்க போகிறாங்க இன்னும் 2 டேஸில். அதுக்கு முன்னாடி நான் ஆஸ்திரேலியா போகணும். ஒரு நாள் ட்ரிப் தான். நானும் நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் தான் போகிறோம், பிஸ்னஸ் விஷயமா. என் கையில் இருக்கிறது முக்கியமான ஃபைல். நம்ம கம்பெனியோட மொத்த அக்கௌண்ட்ஸ் டீட்டெயிலும் இதில் தான் இருக்குது. சரி, இது யார்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு யோசிக்கும் போது நீங்கள் எனக்கு ஞாபகம் வந்தீங்க. இதை கண்டிப்பாக பத்திரமா வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
ஷியோர் சார், கண்டிப்பாக
சார், எங்களெல்லாம் பார்த்தா நம்பிக்கையான ஆள் மாதிரி தெரியலையா சார்? சும்மா காமெடி பண்ணாத சந்துரு, அண்டு போ. இந்தாங்க கண்ணன், பத்திரம். நான் ஆஸ்திரேலியா போயிட்டு நாளைக்கு ஈவினிங் வந்துடுவேன். இப்போ என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணால் போதும். அது வரைக்கும் நீங்கள் பத்திரமா வச்சுருங்க.
கண்டிப்பாக சார்.
சாரி, நான் இன்னைக்கு கிளம்புறேன். நிம்மி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், புது ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்குன்னு. ஸோ எல்லாரும் டீம் ஒர்க் பண்ணி அதை பண்ணிக்கிட்டு இருங்க. நான் நாளைக்கு ஈவினிங் வந்துடுவேன். நீங்கள் எல்லாம் சரியாக பண்ணியிருக்கீங்களான்னு நாளைக்கு வந்து நான் செக் பண்ணுவேன்.
Okay sir.
மச்சான், பத்திரமா வச்சுக்கோ, அந்த ஃபைல் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காரு சார்.
ஓகேடா, பத்திரமா தான் வச்சுருப்பேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே கூட அந்த ஃபைலை.
ஏய் எதுக்கு அந்த ஃபைலை என்கிட்ட பிடுங்கண்ணா?
அங்கே தான் இருக்கு மச்சி, போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். சரி, இப்போ உன் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கியா, விட்டுட்டு வந்திருக்கியா?
ஏய் இந்த நேரத்தில் ட்ராவல் பண்ணக்கூடாதுல்ல அவ, அதனால அவளை விட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. அவளுக்கும் என்னை விட மனசே வரல. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லைல்ல.
பாவம்ல.
அதான் இப்போ ஆஃபீஸ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போய் அவகிட்ட கால் பேசணும். கண்டிப்பாக அழுதுகிட்டு தான் உட்காந்துருப்பா.
சரிடா மச்சான், இன்னைக்கு ட்ரீட்டுன்னு சொல்லியிருக்க, மறந்துடாத. நான் என்னென்ன கேட்குறேனோ எல்லாத்தையும் வாங்கி தரணும், ஓகேவா?
ஓகேடா மச்சான், உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு, நான் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரேன்.
சரி வா மச்சான், டைம் ஆகுது, உள்ளே போய் வேலையை பார்ப்போம். ஆல்ரெடி 10 நாள் வேலையே பெண்டிங்கில் இருக்கும். இன்னைக்கு வேறு புது ப்ராஜெக்ட் ஆம்ல, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாதான் சரியாக இருக்கும்.
ஃபைல் எங்க? ஏய் அனன்யா, அனன்யா!
என்ன மச்சான், ஏன் கத்திட்டு இருக்க?
டேய் மச்சான், இங்க இருந்த ஃபைல் எங்கடா?
ஏய், நான் தானே இங்கே தூக்கி வச்சேன்.
இங்கதான் இருந்தது, நானும் பார்த்தேன். இப்ப எங்க காணோம்?
ஐயோ, இது இம்பார்ட்டன்ட் ஃபைலுன்னு சொன்னாருடா.
மச்சி, நீ கவலைப்படாத மச்சி, நம்ம ஆஃபீஸ்க்குள்ள தான் எங்கேயாவது இருக்கும். யாராவது எடுத்து பத்திரமா வச்சிருப்பாங்கடா, நம்ம உள்ள போய் கேட்போம்டா.
ஏய் எனக்கு பயமா இருக்கு, யார் எடுத்துட்டு போயிருப்பா?
டேய் மச்சி, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நம்ம ஆஃபீஸ்க்குள்ள தான் யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க. வா உள்ள போய் கேட்போம்.
இல்ல மச்சி, எனக்கு பயமா இருக்கு. அது இம்பார்ட்டன்ட் ஃபைல் இம்பார்ட்டன்ட் ஃபைல் 100 வாட்டி சொல்லிட்டு போனாரு. இத்தனை பேரை விட்டுட்டு அவர் என்னையே தான் நம்பி கொடுத்துட்டு போனாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அனன்யா, கிடைச்சிருமா?
கண்டிப்பாக கிடைச்சிரும்டா, இங்கே தானே இருந்துச்சு. சரி வா, நம்ம உள்ள போய் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்டலாம் கேட்போம், யார் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு கேட்போம்.
ஆமாடா மச்சான், பயப்படாத, உள்ள யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க.
சரிடா மச்சான். கடவுளை, இந்த ஃபைல் கிடைச்சிடணும். யார் எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்துடணும்.
ஆ மச்சி, தேடுவோம்.
ஆ அந்த வரேன்.
வாழ்த்துக்கள்.